ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு கப்பு பச்சை பயிறு வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப சுவையாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதில் அதிகளவு விட்டமின்ஸ், தாதுக்கள், அப்புறம் வந்து புரதச்சத்து, நார்ச்சத்து இதெல்லாம் நிறைய இருக்குது பார்த்துக்கிடுங்க. அதனால் நம்ம இதை வாரத்தில் ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அதுவும் முடி உதிருதுன்னு நினைக்கிறவங்க இதை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு முடியே உதிராது பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்து நல்லா சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். ஹீட்டு ரொம்ப, அதாவது மீடியம் ஹீட்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வச்சு வறுக்கக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். இப்போ வறுத்து எடுத்துகிட்டேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ இதை ஆற விட்டு நல்லா கழுவி எடுத்துட்டேன் ஒரு குக்கரில். இதை குக்கரில் தான் பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சாறு பல் வெள்ளைப்பூடு, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டாச்சு. கொஞ்சம் சீரகம், அப்புறம் ரெண்டு தக்காளி, ரொம்ப பெரிய தக்காளியும் கிடையாது, ரொம்ப சின்ன தக்காளியும் கிடையாது, ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக காயப்பொடி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ குக்கரில் இதெல்லாம் சேர்த்துட்டு இதை எதுக்கு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிடணும். இப்போ வந்து கொஞ்சம் கொதி வரட்டுன்னு வெயிட் பண்ணுது. எதுக்குன்னா கொஞ்சம் கொதித்த பிறகு போட்டோம்னா அது வந்து பொங்காது பார்த்துக்கிடுங்க. அதாவது விசில் போட்ட பிறகு பொங்கி வராது. இப்போ நான் கொதிக்க ஆரம்பிச்சிட்டா, அதாவது ரொம்ப கொதிக்கணும் இல்லை, லைட்டாக கொதி வரையுமே நம்ம இதை மூடியை போட்டு நம்ம விசில் வச்சிட வேண்டியதான். இப்போ வச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. வச்சுட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துட்டேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்துட்டு. நான் ரொம்ப தண்ணிலாம் சேர்க்கல, அளவாக தான் தண்ணி சேர்த்துருந்தேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி கரண்டிட்டனால நம்ம மசிச்சு விடலாம். நான் ஆனால் மற்ற வச்சு மசிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், மற்ற வச்சு மசிச்சாச்சு. இப்போ நல்லா மசிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. சில பேர் கட்டியாக வேணும்னு நினைப்பீங்க, சில பேர் நல்லா சாம்பார் மாதிரி தண்ணியாக வேணும்னு நினைப்பீங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ தண்ணி சேர்க்கணுமோ சேர்த்துக்கிடுங்க. நான் ரொம்பலாம் தண்ணி சேர்க்கல, ஓரளவுக்கு மீடியமாக தண்ணி சேர்த்து இப்போ நான் கிளறி விட்டுட்டேன். நல்லா கிளறினதுக்கப்புறம் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடணும். உப்பையும் சேர்த்து நம்ம இப்போ இதை கொதிக்க விட போகிறோம் பார்த்துக்கிடுங்க. அதாவது ரொம்ப நேரம் கொதிக்கணுங்க அவசியம்லாம் கிடையாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டால் போதும். அதுவும் ரொம்ப மீ ஹை ஃப்ளேம்லலாம் வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த குழம்புக்கு தேவையான அளவு ஒரு தாளிப்பை கொடுத்துடணும் பார்த்துக்கிடுங்க. இன்னொரு பாத்திரத்தில் நான் இப்போ தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சோடனே ரெண்டு மிளகா வத்தல், அப்புறம் ஒரு நாலு பல் பூண்டை வந்து கீரி போட்டிருக்கேன். இந்த ப வெள்ளைப்பூடு போட்டோம்னா மணமாக இருக்கும் குழம்பு தாளித்து ஊற்றும் போது. இப்போ கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிடணும். இது நல்லா பொ பொரிஞ்சு வரட்டி தீயை விட்டுறக்கூடாது. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா கிளறி விடணும் பார்த்துக்கிடுங்க.
அது வந்து எப்படி சொல்ல, நல்லா அந்த பூண்டோட வாசனம், அந்த வத்தல், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரும்போது ஒரு மணம் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து இந்த கருவேப்பிலையை உள்ளே சேர்த்து கிண்டி விட்டுற வேண்டியதான். இப்போ கடைசியில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, இது கூட மசாலா பொடி சேர்க்க போகிறோம். அதாவது என்னென்னா கொஞ்சமாக அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, ரொம்பலாம் சேர்க்கலை, ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து இப்போ நம்ம இதை வந்து சிம்மில் வச்சுட்டு கிண்டி விடணும். ஹை ஃப்ளேம்லேயோ வச்சோம்னு வச்சுக்கிடுங்களேன் கருகிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு இப்படி கிண்டி விட்டுட்டு நம்ம இப்போ நம்ம தனியாக கடைஞ்சி வச்சுருக்கோம்ல அந்த பச்சை பயிறு கடையில் வந்து இது கூட சேர்த்துற வேண்டியதான். இது கூட சேர்த்த உடனே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா குழம்பு. நல்லா மணமாகவும் இருந்தது, சாப்பிட டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருந்தது. நீங்கள் வந்து இந்த குழம்ப நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பச்சை பயிரில் செஞ்ச குழம்பா அங்கே அளவுக்கு வியந்து போயிடுவீங்க பார்த்துக்கிடுங்க. இவ்வளோதாங்க குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணி வச்சு நம்ம மல்லித்தழையை தூவி இறக்கிற வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends.
Thank you friends.